அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையிலே செல்வ வளம் பெருக வேண்டும் என்றால் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஆலோசனையை நாம் பின்பற்ற வேண்டும். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாக, முஸ்லீமிலே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி கேட்டேன், அவர்கள் எனக்கு வழங்கினார்கள். மீண்டும் உதவி கேட்டேன், வழங்கினார்கள். மீண்டும் கேட்டேன், வழங்கிவிட்டு, ஹக்கீமே, இந்த செல்வம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். யார் இதை போதும் என்ற உள்ளத்துடன் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு இதில் வளம் ஏற்படும். யார் இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு அது வளம் ஏற்படுத்தாது. அவன் உண்ட பின்னும் வயிறு நிரம்பாதவன் போல் ஆவான். உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட சிறந்தது என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது நான் கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை சத்தியத்தின் மீது அனுப்பி வைத்தவன் மீது ஆணையாக, உங்களுக்கு பின் உலகில் பிரியும் வரை வேறு யாரிடமும் நான் எதையும் கேட்க மாட்டேன் என்று கூறினார்கள் அந்த சஹாபி ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்திலே ஜகாத் பெறுமாறு ஹக்கீமை அழைத்தார்கள். அவர் அதை ஏற்க மறுத்துவிட்டார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஜகாத் பெறுமாறு அவரை அழைத்தார்கள். அதை அவர் ஏற்க மறுத்துவிட்டார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லீம் சமுதாயமே, தமது உரிமையை பெற்றுக்கொள்ளுமாறு தாம் ஹக்கீமை அழைக்கிறேன், அவரோ அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், இதற்கு நீங்களே சாட்சி என கூறினார்கள். ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் யாரிடமும் தாம் மரணிக்கும் வரை எதையும் கேட்கவே இல்லை என சையத் இப்னு அல் முசையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். செல்வத்தை போதும் என எண்ணிக்கொண்டு நாம் பெறக்கூடிய செல்வம் நம்முடைய செல்வத்திலே வளம் சேர்க்கும். செல்வத்தின் மீது பேராசை கொண்டு நாம் ஓடக்கூடிய வாழ்வு என்பது நம்முடைய செல்வத்தில் வளம் சேர்க்காது என்று ஒரு மாபெரும் ஆலோசனையை அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். போதும் என்ற மனப்பான்மையோடு இந்த செல்வத்தை பெறக்கூடிய மக்களுக்கு அதில் எண்ணற்ற வளம் சேர்க்கும் என்பதை கவனத்திலே கொண்டு இப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த உன்னதமான ஆலோசனைகளை பெற்று நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றிக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.